அஸ்ஸலாமு அலைக்கும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லா. என் பெயர் ஜன்னத் ஃபாத்திமா. என் சொந்த ஊர் ஹரியானா. நான் இஸ்லாமிற்கு வந்து பயணத்தை பற்றி உங்களிடம் நான் இப்போ பகிர்ந்து கொள்ள போகிறேன். நான் ஒரு இந்து குடும்பத்தை சேர்ந்தவள். என் குடும்பம் மிகவும் கடவுள் பக்தி உள்ளவர்கள். என் இளமை காலம் அப்படி தான் இருந்தது. என் காலேஜ் பயணத்தில் நான் இன்ஜினியரிங் படிக்கும்போது எனக்கு எந்த தடையும் இல்லை. எனக்கு தோணுவதை நான் செய்வேன். அப்போது எனக்கு நிறையா இஸ்லாமிய நண்பர்கள் கிடைத்தனர். நாங்கள் ஒன்றாக அமர்ந்து பேசும்போது மதங்களை பற்றி பேசுவோம். நான் நிறைய புதிய விஷயங்கள் இஸ்லாத்தில் இருப்பதை தெரிஞ்சுக்கிட்டேன். அது எல்லாமே நான் வளர்ந்த மதத்தில் இல்லை. தென் நான் இஸ்லாம் பற்றி நிறையா படித்து தெரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு இஸ்லாத்தில் ஈர்ப்பு ஏற்பட்டது. அப்புறம் ஒரு நாள் என் காலேஜ் ஃப்ரெண்டுக்கிட்ட நான் தொழுகை முறை பற்றி கேட்டேன். அவளும் நானும் காலேஜில் ஒரு இடத்துக்கு போனோம். அங்கே களிமண்ணாக இருந்துச்சு, அப்புறம் ரொம்ப தூசியாகவும் இருந்துச்சு. ஆனால் என் ஃப்ரெண்டு அதை பற்றி யோசிக்காமல் அந்த இடத்துலயே தொழுக ஆரம்பிச்சிட்டா. அவளோட முழங்கால், நெற்றி எல்லாத்துலேயுமே வந்து களிமண் பட்டுச்சு. ஆனால் அவள் அதை கண்டுக்கல. அல்ஹம்துலில்லா, அவள் தொழுது முறை பார்த்து நான் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிட்டேன். அதுதான் என்னோட டேர்னிங் பாயிண்ட் நான் இஸ்லாத்துக்கு வந்ததுக்கு. தென் நான் அவள்கிட்ட களிமா சொல்ல சொல்லி தர கேட்டேன். அவளும் எனக்கு சொல்ல சொல்ல நானும் திரும்பி சொன்னேன், அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அல்ஹம்துலில்லா, அல்லாஹ் எனக்கு நேர்வழி காட்டினான். நான் இஸ்லாத்தை தழுவிய பின்னர் அல்லாஹ் என்ன சோதிச்சான். இந்த லைஃப்ல அல்லாஹ் எல்லாரையும் சோதிப்பான். என் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நான் இஸ்லாத்துக்கு வந்துட்டேன்னு தெரிஞ்சிருச்சு. அப்புறம் ஒன் இயர் என்னை ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. என் ஃபேமிலி மெம்பர்ஸ் என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணாங்க. அது ஃபிசிக்கலாகவும் மென்டலாகவும் எமோஷ்னலாகவும் அவங்க பண்ணாங்க. எங்கள் அம்மா அப்பாவுக்கு என் மேலே ரொம்ப பாசமாக இருக்கும். ஆனால் நான் அவங்க மனசை உடைச்சிட்டேன். அவங்களோட எதிர்பார்ப்புகள் எதுவும் என்கிட்ட இல்லை. கடைசியாக நான் என் வீட்டை விட்டு தப்பிச்சு வெளியவும் வந்துட்டேன். அப்புறம் எனக்கு அல்லாஹ் தான் முக்கியம், அல்லாஹ் அல்லாஹ் தான் என் கூட இருந்தான் எப்போவுமே, யாருமே இல்லாதப்போ அப்படிங்கிறது மட்டும்தான் என்னோட தாட்டாகவே இருந்துச்சு. அல்ஹம்துலில்லா, அல்லாவின் கிருபையால் எனக்கு நிறையா பேர் ஹெல்ப் பண்ணாங்க நான் இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு. நான் அவங்களுக்கெல்லாம் மனசார நன்றி சொல்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் அவங்களுக்கு உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தோஸை கொடுக்கட்டும். ஆமீன். அல்லாவை உண்மையாக நம்புறவங்களுக்கு அல்லாஹ் போதுமானவன். அவன் நீங்கள் கற்பனை செய்ய முடிய முடியாத விதமாக அவன் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவான்.
முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவில் சஜ்தா நிலையில் துவா செய்யும் போது இவ்வாறு துவா செய்வார்கள்: என் இறைவா, நீ எவ்வாறு உன்னை புகழ சொன்னாயோ அவ்வாறு புகழ்வேன். புகழ் அனைத்தும் சொந்தக்காரன் நீயே. இன்னும் சூரத்துல் லுக்மானில் இவ்வுலகில் உள்ள அனைத்து மரங்களும் எழுதுகோளானாலும் ஏழு கடல் நீரும் மையாக ஆனாலும் அவனுடைய புகழை, அவனுடைய கலிமத்துல்லாவை, அதாவது அவனுடைய அருளை எழுதினாலும் அது தீர்ந்துவிடும். ஆகவே உன் இறைவன் மிக பெரிய ஆட்சியாள ஆட்சியாளனாகவும் மிக்க நுண்ணறிவாளனாகவும் உள்ளான். உலமா பெருமக்கள் அனைவரும் இவ்வுலக வாழ்வு எல்லாம் நிலையானதல்ல என்றும் அவன் ஒருவனே நிலையானவன் என்றும் நித்திய ஜீவன் என்றும் அவனை நினைவு கூறுவதால் மட்டுமே உள்ளங்கள் அமைதி பெறுகின்றன என்றும் கூறுகின்றனர். மனித உள்ளம் அமைதி பெற முடியும் என்றும் சொல்லுகின்றனர். அதுபோல சூரத்துல் ஹிஜ்ரில் மனித ஆன்மா மற்றும் நம்பிக்கை கொண்டோரின் ஆன்மா பற்றி இவ்வாறு கூறுகிறான்: நாம் இவர்களுக்கு போதுமானவர்கள். யார் அவர்களை பரிகாசம் செய்கிறார்களோ இன்னும் தீன் என்னும் பாதையில் பயணிக்கும் போது இவர்களின் கடும் சொற்கள் உங்களை மனதை புண்படுத்தும் என்று நாம் அறிவோம். இப்படிப்பட்ட நிலையில் நீங்கள் அல்லாவை புகழ்ந்து சஜ்தா செய்யுங்கள். உங்கள் வேதனைகளை அவன் அறிவு அறியக்கூடியவன். நீங்கள் மரணிக்கும் வரை அவனை புகழ்ந்து கொண்டே இருப்பீராக. ஆகவே அல்லாஹு தாலா குரான் மற்றும் ஹதீஸ்களில் அவனுடைய பலவிதமான சிஃபாத்துகளையும் பண்புகளையும் விவரித்துள்ளான். அதை சரியாக புரிந்து கொள்ளும் தௌஃபிக்கை அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. ஆமீன் யா ரப்புல் ஆலமீன்.
Oh, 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 oh.